கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் ஆண்டவருடைய வார்த்தை நம்மை நோக்கி வரும்போது அதை ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அதை வார்த்தையினால் எப்படி நாம் அறிக்கையிடுகிறோம் என்பதை பொறுத்தே நாம் ஆசீர்வாதத்தை பார்க்கிறவர்களாய் இருப்போமா, அனுபவிக்கிறவர்களாய் இருப்போமா என்பதை தியானித்தோம். இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு வார்த்தை எப்பேற்பட்ட தாக்கத்தை உண்டாக்குகிறது என்பதை கவனிக்க போகிறோம். ஒரு வார்த்தை தானே என்று அற்பமாய் எண்ணிவிடக் கூடாது. ஒரு வார்த்தை தானே என்று எல்லாவற்றுக்கும் அதை சொல்லிவிடக் கூடாது என்பதில் நமக்கு கவனம் தேவை என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கும் ஒரு சம்பவத்தின் மூலம் அதை பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, பேதுரு அவளை நோக்கி, நிலத்தை இவ்வளவுக்கு தானா விற்றீர்கள், எனக்கு சொல் என்றான். அவள், ஆம், இவ்வளவுக்கு தான் என்றாள். 10ஆம் வசனம், உடனே அவள் அவனுடைய பாதத்தில் விழுந்து ஜீவனை விட்டாள். தேவஜனமே, இந்த இடத்தில் அனனியாவும் சப்பீராளும் தங்களுடைய நிலத்தை விற்று அவற்றில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்துவிட்டு மீதமுள்ள பங்கை கொண்டு வந்து அனனியா பேதுருவினிடத்தில் கொடுக்கிறார். அப்பொழுது இவ்வளவுக்கு தானா நீங்கள் விற்றீர்கள் என்று சொன்ன போது ஆம் என்று சொல்லும் போது பேதுரு கோபம் அடைந்தவனாய், தேவனிடத்தில் பொய் சொன்னாயே என்று கேட்டவுடன் தாமதமின்றி அவன் மரித்து போனான். இதை அறியாத சப்பீராள் வருகிறார். அவர்களிடத்தில் பேதுரு கேட்கிற வார்த்தை தான் இது, நிலத்தை இவ்வளவுக்கு தான் விற்றீர்களா என்று கேட்கிறார். அதற்கு அவள் சொல்லுகிற பதிலை பாருங்கள். எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கவில்லை, விரிவாய் எதையும் பேசவில்லை, ஆம் என்ற வார்த்தை தான். நடந்தது என்ன தெரியுமா? அவளும் அவனுடைய பாதபடியில் விழுந்து ஜீவனை விட்டார். தேவ ஜனமே, யோசித்து பாருங்கள். ஆம் என்பது மிகவும் எளிமையான வார்த்தை தான். ஆனால் நாம் எதற்கு ஆம் சொல்லுகிறோம் என்பது மிக மிக அவசியமான ஒன்று, கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. இங்கு ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்திற்கு அவள் ஆம் என்று சொல்லுகிறார். அதாவது அவள் உண்மையை சொல்லி இருந்தால் அவள் மரித்திருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது. ஆனால் அவள் சொன்ன ஆம் அவளுடைய உயிரை பறித்தது. தேவ ஜனமே, இன்றைக்கு நம்மை யோசித்து பாருங்கள். நாம் எப்படிப்பட்ட காரியங்களுக்கு ஆம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல வேண்டுமானால், இந்த உலகத்தில் உள்ள மனுஷர்களைப் போல எல்லாவற்றுக்கும் எஸ் எஸ் என்று சொல்லிக் கொண்டு இருக்கவே கூடாது. தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்கிறேன் அன்பு மகனே, அன்பு மகளே, உன்னையும் என்னையும் ஆண்டவர் தனித்து வைத்திருக்கிறாரே, நம்மை வேறுபடுத்தி வைத்திருக்கிறாரே. எதற்கு தெரியுமா? சில காரியங்களுக்கு நோ சொல்வதற்காகத்தான். எல்லாவற்றுக்கும் எஸ் சொல்லாதிருங்கள். அன்றைக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை எடுத்துக் கொள்ளுங்கள். அடிமைகளாக போன எல்லாரும் போஜனத்தினால் தங்களை தீட்டுப்படுத்தும் என்றும் அறிந்தும் அவர்கள் அந்த போஜனத்தை சாப்பிட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அடிமையாக போகிறார்கள். அங்கு நோ சொல்ல முடியாது. ஆனால் அதன் மத்தியிலும் அங்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ நோ என்று சொல்லுகிறார்கள். அதன் விளைவு அவர்களுடைய முகங்கள் இன்னும் பிரகாசம் அடைந்தது.
இன்னும் ஞானவான்களாய் இருந்தார்கள். தேவ ஜனமே, அன்றைக்கு சிம்சோன் தெலீலாளுக்கு நோ சொல்லி இருப்பானானால் அநேக காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையில் இழந்திருக்க மாட்டான். தேவ ஜனமே, அன்றைக்கு ஏவாள் அந்த பாம்பிற்கு நோ சொல்லி இருப்பாளானால் அவள் அன்றைக்கு வஞ்சிக்கப்பட்டிருக்க மாட்டாள். தேவ ஜனமே, நீங்கள் எதற்கு ஆம் சொல்லுகிறீர்கள் என்பதில் கவனம் தேவை. சில காரியத்திற்கு நாம் நோ சொல்ல வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அன்றைக்கு யோசேப்பு வாலிப நாட்களில் பாவத்திற்கு நோ என்று சொன்னானே. தேவ ஜனமே, நாம் எஸ் சொல்ல வேண்டிய காரியம் எதுவாக இருக்க வேண்டும் தெரியுமா? சாமுவேலை போல ஆண்டவர் நம்மை கூப்பிடும் போது, ஆண்டவரே சொல்லும் அடியேன் கேட்கிறேன், இதோ இருக்கிறேன், உம்முடைய வேலைக்கா நான் இதோ வருகிறேன், உம்முடைய சுத்தத்தை செய்வதற்கா என்னை முழுமையாய் ஒப்பு கொடுக்கிறேன் என்று அவருக்கு பிரியமான காரியத்தில் எஸ் சொல்லுங்கள். சில நேரத்தில் உங்களை நோக்கி சில காரியங்கள் வரும்போது, சில முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது ஆண்டவரிடத்தில் செபியுங்கள். ஆண்டவரே, இந்த காரியத்திற்கு நான் என்ன சொல்ல வேண்டும்? எஸ் சொல்ல வேண்டுமா, நோ சொல்ல வேண்டுமா என்று கேளுங்கள். அவர் உங்களை தெளிவாய் நடத்துவார். நீங்கள் தவறி போக அவர் விடவே மாட்டார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னுடைய வாழ்க்கையில் சில காரியத்தை நீ சந்தித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த காரியத்தில் என்ன முடிவு எடுப்பது என்று தெரியவில்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ? மாம்சத்தில் முடிவு செய்து விடாதே, தோற்றத்தை பார்த்து முடிவு செய்து விடாதே, இப்பொழுது இருக்கிற சூழ்நிலைகளை வைத்து முடிவு செய்து விடாதே. மாறாக ஆண்டுடைய சமூகத்தில் அமர்ந்து, அப்பா நான் என்ன செய்ய வேண்டும், இதற்கு ஆம் சொல்ல வேண்டுமா, இல்லை என்று சொல்ல வேண்டுமா என்று கேளுங்கள். அவர் உங்களை நேர்த்தியாய் நடத்துவார். ஆனால் ஆண்டுடைய சுத்தத்திற்கு மாத்திரம் எப்பொழுதும் ஆயத்தமாயிருந்து எஸ் என்று சொல்ல பழகிக் கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.